அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குரு பெயர்ச்சியின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னாக்க மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன, இந்த அதிசார குரு என்ன மாதிரி அட்டகாசம் பண்ண போறார், அது நன்மையா தீமையான, இவங்களுக்கு நன்மையா தாங்க பண்ணுவார், எக்ஸலண்டா இருக்கும். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கெட்டி மேளம் கொட்டும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்றேன், கெட்டி மேளம் கொட்டும் நேரம். ஆக கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். ஆனா அதற்கான அச்சாரம் வந்துடும். அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மங்காத்த ஆட்டம்னு. அது மங்காத்த ஆட்டம்னா நல்லவங்க போல இருந்து கெட்டவங்களா இருக்கிறதுன்னு அந்த மங்காத்த படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த குரு ஒரு சர்டைன் பீரியடுக்கு பிரம்மாண்டமான நன்மையை செஞ்சுட்டு அப்புறம் சொதப்புற மாதிரி பண்ணி விடுவார். அதுக்காக தான் இந்த டேட்டு. அந்த மங்காத்த ஆட்டத்தில் அந்த டேட்டு இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் கொடுத்துருந்தேன். அது ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக அவங்க கேட்டுட்டு இருந்தாங்கங்கிறதால அதை லிங்க் பண்ணி பர்டிகுலர் டேட்டை அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த தேதியிலேருந்து இந்த தேதி சூப்பராக இருக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் டேஞ்சர், இதுலேருந்து இது வரைக்கும் வெரி வெரி டேஞ்சர் அப்படின்லாம் சொல்லுவேன். அந்த தேதியை குறித்து வச்சுட்டு விளாண்டிங்கன்னா நல்ல சுப நிகழ்வு நிகழ்வுகள். எல்லாருக்கும் சார் கெட்டி மேளமாக நடக்கும், நாற்பது வயசு ஆனவங்களுக்கு இன்னொரு கல்யாணமாக பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. சுப நிகழ்வுகள், சுப விஷயங்கள் நடக்கிறது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வேலை தொழில் ரீதியாக புதிய ஒரு இது ஒரு யூனிட் ஆரம்பிக்கிறது, இன்னொரு பார்ட்னர் சேர்றது, அதெல்லாம் கொண்டாட்டமாக ஒரு ஃபங்க்ஷனாக தானே வைப்பீங்க. அந்த மாதிரி அதை தான் கெட்டி மேளம் கொட்டும் நேரன்ட்டேன். கெட்டி மேளம்னா அது தாலி கட்டுறது கல்யாணம்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. சுப நிகழ்வுகள், சந்தோஷமான நிகழ்வுகள் கண்டிப்பாக மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு வருகிறார், உங்க லக்னம் ராசியையே பார்ப்பார்.
அதற்கு அடுத்தது மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், இதெல்லாம் பார்க்கறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சாரி, ஐந்தாம் இடம்ட்ட பத்தாம் இடத்தை பார்ப்பார் ஆக்சுவலாக. ஸோ இது பெரிய அளவுக்கு லாபம். ஐந்தாவது பார்வையாக லாபத்தையும் உங்க ராசியை பார்ப்பது மூணாம் இடம். பேராசையான விஷயங்கள், ரொம்ப அந்த ஆசை, அதாவது காமம், காமம்னா செக்ஸை ஒண்டி நினைக்க வேண்டாம், எல்லா விஷயங்களுக்கும் நல்லது நடக்கும். ஏன்னா அது கடகத்தில் அமர்ந்து, அதாவது பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். அது உங்களுக்கு பதினோராம் இடம். லாபஸ்தானத்தை பார்க்கறதால சூப்பரா இருக்கும். பேராசையான விஷயத்தை கூட நிறைவேற்றி கொடுப்பார். லக்னத்தையும் பார்ப்பார். அப்போ இந்த சுப நிகழ்வுகள், சு குரு பார்வை கோடி பெறும்பாங்க, எக்ஸலண்டா இருக்கும். மூன்றாம் இடத்தையும் பார்க்கறதால அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். ஆனா இந்த பழைய வீடியோ நோட் நோட் பண்ணிக்கணும். டைட்டில் மங்காத்த ஆட்டம்னு சொல்லியிருக்கேன்ல, அது ஏன்னா நல்லது போல அப்படி கொடுத்து கெடுக்கிற மாதிரி மாட்டிக்கிற மாதிரிலாம் பண்ணி விட்டுருவார். கவனமா இருக்கணும். ஏன்னா இது டெம்பரரியா அதிசாரம்னா வேகமாக இடப்பெயர்ச்சி, வேகமாக பயணித்து வருகிறார்னு அர்த்தம். பத்தொம்போது பத்து இருபத்தஞ்சு அன்று உச்ச வீட்டுக்கு வர்றது எக்ஸலண்டா இருக்கும். மற்றவங்க சூழல் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகள். உங்க முயற்சிகளில் சற்று அலைச்சல் இருந்தாலும் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷமான பலன்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவங்க சூழல் வழியா நன்மைகள்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக வருவாங்க. அதனால தான் கெட்டி மேலம்ட்ட கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு பட்டுன்னு ஒர்க் அவுட் ஆகும். எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பன்னெண்டு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தகுதிக்கு மீறிய ஆட்களை சந்திப்பது, அவங்களும் உங்களை விரும்புவது, அதெல்லாம் நடக்கும். உங்களை விட அழகானவங்க, உங்களோட வசதியில கூட உள்ளவங்க, படிப்புல கூட உள்ளவங்க, இப்படி தகுதிக்கு மீறியதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு இருக்கிறப்ப அப்படி கொடுப்பார். பத்தொம்போது பத்திலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று சூப்பர்ன்ட்டு. ஆனா பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த குரு பகவான் வக்ரம் பெறார். உச்ச வீட்டில் இருந்துட்டு வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். வக்ரம் பெற்றாலே டேஞ்சர். ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கேன். அவரு பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். அப்போ ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு இருக்கேன். உங்க முயற்சிகள்லாம் அப்படியே சொதப்பலா ஒழப்பலா மாறும். நீங்க ரொம்ப நல்லதுன்னு நினைச்சு செய்யறது மா வேஸ்டா போயிடும். இது விரயமாயிடுமோன்னு நினைச்சு விட்டுருப்பீங்க, அது சூப்பர் வாய்ப்பா இருக்கும். ஐயோ ஏன் இதை விட்ட அப்படின்னு மற்றவங்க கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வரும். ஸோ வக்ரம் பெற்ற கோள் அப்படிதான் பண்ணணும்னு நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். அதுல பன்னெண்டு பதினொன்னுலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டேஞ்சர். வக்ரம் பெறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும்.
ரொம்ப அப்படியே திட்டமிட்டு அடித்து தூக்கணுங்கிறது இல்லை, பரபர பரபரன்னு ஓடுறது, பேராசையோடு அதை செய்யணும் இதை செய்யணும்னு மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சூழலுக்கு ஏற்றபடி டெம்ட் ஆகிட்டு அப்படி இப்படி செய்யறதெல்லாம் வேண்டாம். நிதானமாக செய்யணும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டு நிதானமாக செய்யலாம். லாட்ரி உங்களுக்கு விழும் அப்படின்னா ஒரு லாட்ரி சீட் வாங்கினாலே விழும், பரிசு விழுந்துரும், பரிசு கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் அதில் பேராசையோட பல லாட்ரி சீட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லையே. பல லாட்ரி சீட்டு ஏன் வாங்குறீங்க? தேவையே இல்லையே. ஸோ அந்த மாதிரி பரபரன்னு ஏதாவது செஞ்சு சொதப்புறதுக்கான வாய்ப்பு இந்த மகர லக்னத்துக்கு உண்டு. மகரம்ங்கிறது சரராசி, சர லக்னம். அதுக்கு பதினோராம் இடம் தான் பாதகம். பரபர பரபரன்னு பெரிய லாப சிந்தனையோட பேராசையோட செயல்பட்டீங்கன்னா சொதப்பும். ஸோ பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினொன்று மூணு இருபத்தாறு வரைக்கும் அப்படியே நிதானமாக, அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணுன்ட்டு. இது danger period, very very danger அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். That is ஆறாம் இடத்து குருவாக மாறுவார், ஏழாம் இடத்துக்கு வந்தவர். அப்ப பகை, விரோதம், கடன், சிக்கல்ல மாற்றுறது, உங்க முயற்சி வழியா சிக்கல், சகோதர சகோதரிகள், சகாக்கள் வழி பிரச்சனை, இப்படிலாம் கிடைக்கும். அதனால நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லைன்னு வரும். அப்ப நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிறது பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்து அப்படியே கவுத்து விட்டுரும். ரொம்ப நல்லதுன்னு நினைப்பீங்க, அது காணல் நீரா இல்லை கெட்டதாக மாறும். இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு அதான் ஆல் கிளிட்டரிங்ஸ் are not கோல்டுன்னு நாம வச்சுக்கணும். ஆட்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும் நேரம்ட்ட பார்க்க அழகாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, பழகுறதும் அப்படி நல்லா இருக்கும். ஆனால் ஒர்ஸ்டாக கேரக்டர் வைஸ் ஒர்ஸ்டாக இருக்கிறது, இல்லை மறை கெட்ட ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கிறது, இல்லை வேற சில தப்புகள் பிரச்சனைகளில் மாட்டி இருக்கிறது, இப்படிலாம் வந்துடும். ஏன்னா உச்ச வக்ரம் நீச்ச பலன்ட்ட. அப்போ அதீத விழிப்புணர்வு வேண்டும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உள்ள தோணும், வெளியில உள்ள ஆள் தான் லூஸு, அந்த அளவுக்கு விவரம் தெரியாத ஆள், சுமாரான ஆள். பட் உள்ள இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம்லாம் கொடுக்கறதுக்கு அந்த ராகும் ரெடியா இருக்கார். இந்த கெட்டி மேளம்னா அந்த அந்த பத்தொம்போது பத்துலேருந்து பன்னெண்டு பதினொன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அளவோட நிதானமாக பிகவ் பண்ணிக்கணும். பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மேஜர் டெசிஷன் கூடாது. இல்லை அவளையே கல்யாணம் பண்ண போகிறோம், இல்லை அவரையே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இல்லை அவரையே பார்ட்னர் ஆக்கிக்க போகிறோம், பிஸ்னஸ் பார்ட்னரா, இல்லை புதிய பெரிய முயற்சியாக ரிஸ்க் எடுத்து செய்ய போகிறேன், கடன் கடன் பெரிய அளவுக்கு சொத்துக்கள்லாம் அடமானம் வச்சு பண்ண போகிறேன், இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தான் செஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடியது கோச்சார ரீதியான பலன்கள்.
இது இருபது இருபத்தஞ்சு சதவீதம் தான் பலிதமாகும். இருபது இருபத்தஞ்சு சதவீதமே வெயிட்டு தான். மீதி எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் உங்க பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில இந்த தசாபுத்தி எப்படி இருக்குன்னு அது உங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும். அந்த ஜ தசாபுத்தின்னா பர்டிகுலர் கோளை வச்சுட்டெல்லாம் சொல்ல முடியாது. அந்த கோளோட யார் சேர்ந்திருக்கா, என்ன சாரம், பல இதை அது பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தான் மேஜர் டெசிஷன் எடுக்கணும். இந்த வக்ரம் பெறப்ப டேஞ்சர்னு, அதுலேயும் உச்ச வக்ரம் நீச்ச பலன்னு பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஐந்து பன்னிரெண்டு அந்த பயப்படின் டேஞ்சர். அங்கெல்லாம் பெரிய டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஐந்து பன்னெண்டுக்கு அப்புறம் எல்லாம் கடவுள் செயல், அவர் பார்த்துக்காருன்னு ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட இங்கே சொல்கிறத தான் செய்யணும். அது ஆசையோடு செஞ்சீங்கன்னா வம்பு. கடவுள் தன்மையிலே இருக்கணும். கடவுள் பேரை சொல்கிறது, அந்த உருவத்தை நினைக்கிறது, அந்த மெடிடேட்டிவ் மைண்ட்லேயே இருக்கணும். அப்போ உள்ளே தோன்றதை செஞ்சீங்கன்னா மிராக்கில் பார்க்கலாம், இந்த நெகட்டிவாக போகாது. இந்த மாதிரி சாதாரண ஆட்களுக்கு அப்படி முடியாதுங்கிறதால தான் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் மேஜர் டெசிஷன் எடுக்கணும். இல்லாட்டி இந்த பத்தொம்போது பத்துலேருந்து பன்னெண்டு பதினொன்று வரைக்கும் பிரம்மாண்டமாக நல்லது நடத்து, நல்லவங்க தகுதிக்கு மீறிய விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கிடைக்கிறப்ப உங்களை அறியாமல் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பன்னெண்டு பதினொன்றுக்கு அப்புறமும் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆப்பு வந்தது அப்படியே கெடுத்துருவீங்க. வந்த நல்ல பார்ட்னரை கெடுத்துருவீங்க. நல்ல அன்பாக வந்தவங்களை உங்கள் பேச்சு உங்கள் செயல்பாடுகளால் கெடுத்து கொள்வீர்கள். இல்லாட்டி அவங்களே தப்பாக மாறுவாங்க. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து அவங்களுக்கு நல்லா இல்லைன்னா அவங்களே இது வரைக்கும் நல்லா இருந்தாங்க, வேற மாதிரி இப்போ பிஹேவ் பண்ணுறாங்க, ஐயோ அவங்க பிஹேவியர் சரியில்லை, அவங்க தப்பான ஆளுன்னு தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். வக்ரகதியில் இருக்கிறது டேஞ்சர். உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிறது வெரி வெரி டேஞ்சர். அந்த டே டேட்டை பார்த்துக்கணும். ஸோ கெட்டி மேளம் கொட்டும் நேரம்னா சுப நிகழ்வுகள் அத்தனையும் நடக்கும். விழிப்புணர்வோடு அதை பயன்படுத்திக்கங்க. தசாபுத்தியை பார்த்துட்டு ரிஸ்க் எடுங்க. எடுத்துட்டீங்கன்னாக்கா உண்மையிலேயே இந்த மகர லக்னம் அந்த மகர ராசி அன்புள்ளவங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் அனுபவிக்கலாம். ஏன்னா நல்லது நடக்குமே பத்தொம்போது பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினொன்று அதை தக்க வச்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் இந்த வக்ரம் பெறப்ப குடியாரரை போல பிஹேவ் பண்ணி கெடுத்துக்க மாட்டீங்க. வந்த பார்ட்னரை இழக்கிறது, வந்த நன்மைகளை லாபத்தை கெடுத்துக்கிறது அப்படி பண்ண மாட்டீங்க. அப்படி இப்போ கெடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன, தைரியம் தன்னம்பிக்கை குறையும் குறையும் வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக மாறும், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லைன்னு அலையிற மாதிரி ஆகும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விழிப்புணர்வோடு அந்த ஏற்கனவே அந்த நல்லது நடந்ததை பன்னெண்டு பதினொன்று வரைக்கும் நல்லது நடக்கும்னு இல்லை, அதை என்ஜாய் பண்ணிக்குவீங்க, அப்படியே சேமித்து வச்சுக்குவீங்க, தப்பிச்சிருவீங்க, கெடுத்துக்க மாட்டீங்க. நல்ல சமநிலையில் இருக்கிறப்ப தான் அந்த பார்ட்னர் நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியும். ரொம்ப அழகுல மயங்கி இல்லை பொருளாதார ரீதியாக நம்மளை விட பெரிய இதில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்கன்னு அந்த மயக்கத்தில் இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட உள்ள கெட்டது தெரியாது. ஏன்னா பன்னெண்டு பதினொன்றுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட உள்ள கெட்டது கெட்டது விஷயங்கள் தான் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். மெடிடேட் பண்ணீங்கன்னா அந்த உள்ள உள்ள இந்த சூப்பர் பவர், இந்த சூப்பர் ஸ்டார் உங்களை சரியாக வழி நடத்துவார். Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. ஆச்சரியங்களை பார்க்கலாம். சுப நிகழ்வுகள், ஃபங்க்ஷனு, அங்கங்கே போய் பந்தா விடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். மற்றவங்கள்ட்டேருந்து பயங்கர மரியாதை, பிஸியாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இந்த பன்னெண்டு பதினொன்றுக்கு அப்புறம் எதிர்பார்ப்பு இல்லாமல் மெடிடேட் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்கும் புகழ், எங்கும் மரியாதையை அப்படியே தக்க வச்சுக்கலாம். எதிர்பார்ப்போடு போனீங்கன்னா தான் சொதப்பு. எதிர்பார்ப்பு வச்சுக்க கூடாது. அவங்க கூப்பிட்டுருக்காங்க போவோம், மதிச்சா பார்த்துக்குவோம், இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு சாதாரணமாக போகிறப்ப நல்ல மரியாதை இருக்கும். ரொம்ப எதிர்பார்த்து போனீங்கன்னா நொந்துருவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.